இப்போ புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா வீடியோ லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. காலையில் நாட்டுக்கோழி கூடு திறக்க போகிறேன். நீ வேறு மழை வேறு ரொம்ப பெஞ்சிட்ருக்கு ப்ரோ. அப்படியே காலத்தை நான் கூடு திறந்துட்டுருக்கேன் ப்ரோ. ஒத்தையை வீடியோ எடுத்து ஒத்தையை கூடு திறக்கிறதுனால தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப இருக்குது. அப்படியே ஒரு கூடு திறந்துட்டேன் ப்ரோ. நான் அடுத்த கூட்டுக்கு போய்ட்டுருக்கேன் திறக்கிறதுக்கு. காலத்தையே கொஞ்சம் வீட்டில் பழைய சோறு வேறு மிச்சம் இருந்து ப்ரோ. சரி அதை தான் அப்படியே கொண்டு கோழியில் இறையிட்டு வச்சுருக்கேன். சரி அப்படியே இற வச்சுக்கிட்டு சரி அந்த கூடையும் திறந்து விட்றேன்னு சொல்லி அந்த கூட்டுக்கு போய்ட்டுருக்கேன் ப்ரோ. கூடு திறந்து அப்படியே கோழி கூடு திறந்து விட்றேன் ப்ரோ. சரி அப்படியே இற சாப்பிடு அதை சரி கோழி வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுத்துகிட்ருக்கேன். புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நான் வாத்து மெதுவாக ஆடியா செஞ்சு வருவேன் பாருங்க. கரெக்டாக மழை வேறு பெய்ய ஆரம்பிச்சிட்டு ப்ரோ. எனக்கு கொஞ்சம் ரெண்டு மழை வேறு பெய்யும் ப்ரோ. மழை சவுண்டு உங்களுக்கே தெரியும். புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு ப்ரோ பாருங்கள் ப்ரோ. ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்க்கக்கூடிய லைக் பண்ணாமல் வீடியோ பார்க்குறியா ப்ரோ. வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லா வீடியோவுக்கும். நான் ஏற்கனவே ஒருக்கா அடை வச்சு மாட்டிக்கிட்டேன் ப்ரோ. வழியில் அடை வச்சு அந்த அடையில் கிடந்த கோழி வந்து அந்த முட்டை வச்சுருந்த இடத்த விட்டு தள்ளி போய் அடையில் இருந்துட்டு ப்ரோ. அடுத்ததான் அடை வைக்கணும்னு சொல்லி நான் கோழி முட்டை தான் ப்ரோ நான் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ எடுத்துகிட்டு நீ கோழி முட்டை எத்தனை இருக்குன்னு பார்த்து வீடியோ எடுக்க வேண்டியதான் ப்ரோ. நிறைய பேர் வீடியோ பார்க்க பார்த்துக்கிட்டு லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிற, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. மழை வேற தூத்து ப்ரோ, இல்லைன்னா அழகாக வீடியோ எடுக்கலாம்.
அதான் நான் நல்லா தூத்த ஆரம்பிச்சிட்டு ப்ரோ. நான் ஒதுங்கி இருந்து வீடியோ எடுக்கேன் ப்ரோ. ஏற்கனவே இப்போ தான் ப்ரோ ஃபோனு டிஸ்பிளே வேறு மாற்றி வச்சுருக்கேன். அடுத்தது தான் டிஸ்பிளே போய்ட்டு நான் மாற்ற பைசா இல்லை ப்ரோ. இதுக்கு ஆயிரத்தி அறநூறுவா ஆகிட்டு டிஸ்பிளேக்கு. எல்லா கோழியும் நல்லா இற சாப்பிட்டுட்டு இருக்கு ப்ரோ. அதே மாதிரி நிறைய பேர் நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய தெல்லு இருக்கும் ப்ரோ. நல்லா ஒரு ஐம்பது ரூபா தான் ப்ரோ ஒரு பாக்கெட்டு தெல்லு பொடி வாங்கிக்கிட்டு கோழி இருக்குல்ல ப்ரோ, கோழி கூட்டுக்குள்ளே வந்து நான் போட்டதில் ஒரு பாக்கெட்டு தான் வாங்கினேன். ரெண்டு கூடு சின்ன கூடு தான். கூடு ஃபுல்லாகவே ரெண்டு கூட்டுலேயும் பாதி பாதி தெல்லு பொடியை தட்டினேன். கோழிக்கு ஒரு தெல்லு இல்லை ப்ரோ உண்மையிலே. நீங்கள் கொஞ்சம் தெல்லு பொடி போட்டு வேணுமா ஏதாவது ஒரு கோழி வந்து உடனே தெல்லு வந்துடும் ப்ரோ. தெல்லு வந்துடும் கோழி வந்து வளரவும் மாட்டேங்கு, இப்படி சின்னதாட்டே நிற்கும் ப்ரோ. ஏறுங்க ப்ரோ, மழை தூத்தியதை பாருங்கள் ப்ரோ. நான் இதில் நான் எங்கே போய் நான் வீடியோ எடுப்பேன் ப்ரோ? இந்த மழையில் நான் எங்கே போய் ப்ரோ வீடியோ எடுக்க முடியும்? அதான் ப்ரோ ஒதுங்கி நின்று எடுக்கேன். இது வந்து இப்போ காலத்தே அங்கே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. காலத்து வீட்டில் கொஞ்சம் பழைய சோறு இருந்து அதெல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சரி, வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. வாட்சர்ஸ் டைமே கம்ப்ளீட் ஆகல ப்ரோ. நானும் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு ரீசார்ஜ் பண்ணி பண்ணி ஐம்பது ஐம்பது ரூபாய் நெட்டு கார்டு போட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணேன் ப்ரோ. நேற்று மட்டுமே ஐம்பது ரூபாய் நெட்டு கார்டு போட்டிருக்கேன் ப்ரோ. நேற்று நாலு நாலு ஜிபி நெட்டு போட்டு இது டெய்லி டூ ஜிபி டேட்டா கிடைக்குமா ப்ரோ அந்த நெட்டு. அது போய் இன்னொரு நெட்டு ரெண்டு ஜிபி நெட்டு போட்டிருக்கேன். அதுவும் தீர்ந்து அடுத்து ஐம்பது ரூபாய் அன்லிமிட்டட் நெட்டு போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன் ப்ரோ. ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி முடியாத மணி ஒம்பது கிட்ட ஆகிட்டு. நான் சரி அப்படியே குவாலியை வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. நேருங்க மழையில் பாருங்கள் ப்ரோ, நல்லா மழை தான் பெய்யுது. அதே மாதிரி குவாலியும் ரொம்ப மழையில் நனையப்படாது ப்ரோ. ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. இப்போ லைவ் போட்டோம்னா மழை வேறு பெய்வா ப்ரோ, அதனால தான் லைவ் போடாமல் இருக்கேன். இல்லைன்னா லைவால் போடுவேன்.
நல்லா மழை பெய்யும் ப்ரோ. எனக்கு பாவம் கோழி மழையில இருந்தெல்லாம் சாப்பிட்டு வரோம். அந்த வார்த்தை பார்த்தலா, எந்த மழையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் எனக்கு இறதான் முக்கியம்னு சொல்லி சாப்பிடாம இருந்து. ப்ரோ இந்த வீடியோ வந்து சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு தான் ப்ரோ. எனக்கா வேலைகளுக்கு போகாமல் இருந்தோம்னா இப்படி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. பேசியதே நான் நான் யூடியூப்பில் பேசுறது வந்து காமெடியாக தான் ப்ரோ இருக்கும். அதனால் யாருமே எதுவும் நினச்சிக்காதுங்க. சும்மா ஜாலியாக பேசுவேன் ப்ரோ யூடியூப்பில். என்னைக்காலும் ஒரு நாள் யூடியூப்பில் முன்னேறலான்னு ஒரு ஆசை தான், நடக்குமான்லாம் தெரியல. உங்கள் தயவு இருந்துன்னா கண்டிப்பாக நான் முன்னேறிடுவேன் ப்ரோ யூடியூப்லலாம். கண்டிப்பாக ஒரு டென் கே சப்ஸ்கிரைபர்லாம் யூடியூப்பில் வச்சுருவேன். நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணணும் ப்ரோ. எனக்கெல்லாம் நான் உண்மையை சொல்லணுமா, எனக்கெல்லாம் பெருசாக ஏதோ பேக்ரவுண்டு கிடையாது. வேலை செஞ்சால் தான் சாப்பாடு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ரோ. நான்லாம் நான் எதுவுமே ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரோ. நான் ஒரு உண்மையை கூட வேணுமா சார்ஜ் வேறு பதினஞ்சாயிட்டு ப்ரோ. நான் ஒரு உண்மையை கூட ஒரு சொல்லியேன் ப்ரோ. நேற்று வண்டிக்கு ஃபைனான்ஸ் கட்ட முடியாமல் வண்டியை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு அடவு வச்சு ரெண்டு ஃபைனான்ஸ் கொண்டு வண்டி கட்டியிருக்கேன் ப்ரோ. அந்த நிலமையில இருக்கேன் ப்ரோ என் வாழ்க்கை. ஆ பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் ஜாலியாக சிரிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்கும் எப்பவும். அவன் அவன் கஷ்டம் அவனு தான் ப்ரோ தெரியும். உண்மையிலேயே ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது ப்ரோ வாழ்க்கையில். சொந்தம் பந்தன்னு சொல்லி எந்த யாருமே வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாவ எதுக்குமே. ஆனால் சொல்லுவாவ சொந்தக்காரே தான் அப்படின்னு சொல்லி. அவ கழுத்தில் ஒரு நாலு செயின் அந்த மாதிரி எதாவது போட்டிருந்தா நம்ம சொந்தக்கார பையன் அப்படின்னு ஞாபகம் இருக்கும். சும்மாலாம் பார்த்தா யாருக்குமே ஞாபகம் இருக்காது ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.